எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நினது திருவடி சக்தி மயிற்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நினது திருவடி சக்தி மயிற்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நெடியவளை முறி கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவள் எள் பொறி. நெடியவளை முறி கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவள் எள் பொறி. நிகரிலினி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். நெடியவளை முறி கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவள் எள் பொறி. நிகரிலினி கதலி கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தொரு மகரசல நிதி வைத்த துதிக்கர. மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தொரு மகரசல நிதி வைத்த துதிக்கர. வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தொரு மகரசல நிதி வைத்த துதிக்கர. வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு. வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு. வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தனன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிணக்குடல் செறி மூளை. தெனன தென தென தெத்தனன பல சிறிய அறுபத மொய்த்துதிர புனல் திரளும் உருசதை பித்த நிணக்குடல் செறி மூளை. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை. திமித திமி திமி மத்தளிடக்கைகள் ஜெக ஜே ஜே. செரும உதர நிரப்பு செருக்குடன் நிறைய வரவ நிறைத்த களத்திடை. திமித திமி திமி மத்தளிடக்கைகள் ஜெக ஜே ஜே. எனைவ துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட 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 டிமு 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 டிமுட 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 டிமு டிமு டிமெனத்தையில் எழும் ஓசை. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுடடி முடி முடி டிமெனத்தகில் எழும் ஓசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுத்து நடித்திட எதிரு நிசிசரரை வெளியிட்டருள் பெருமாளே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுத்து நடித்திட எதிரு நிசிசரரை வெளியிட்டருள் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் விநாயகர் துதி நான்காம் பாடலின் பொருள் இது. முருகா, உன்னுடைய திருவடி, வேல், மயில், சேவல் இவைகளை நினைவில் கருதும் அறிவை நான் பெறுவதற்கு மூன்று வகையான பழங்கள், அப்பமும் புதிய பால், தேன், நீண்டு வளைந்த முறுக்கு, கரும்புடன் லட்டு, நிறமும் ஒளியும் உள்ள அரிசி, பருப்பு, எள், பொரி, ஒப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகள், இளநீரும் ஆகிய நிவேதனப் பொருட்களை மன மகிழ்ச்சியுடன் தொடும் கைகளையும், ஒப்பற்ற மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்த துதிக்கையையும் உடைய வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனாகிய கணபதியை அவருக்கென்றே பொருந்திய மலர் கொண்டு வழிபட்டும், துதிப்பதற்குரிய சொற்களைக் கொண்டு துதித்தும், தூக்கிய கைகளால் காதை பிடித்தும், தோப்புக்கரணம் போட்டும், சிரசில் கொட்டியும் அந்த விநாயகருடைய தாமரை போன்ற சிலம்பு அணிந்த அழகிய பாதங்களில் அர்ச்சனை செய்வதை நான் ஒருபோதும் மறவேன். தெனன தெனன தென தத்தன இவ்வாறான ஒலி செய்யும் பல சிறிய ஈக்கள் மொய்க்கும் இரத்த நீர் திரண்டுள்ள சதைகள், பித்தம் நிறைந்த மாம்ச குடல்கள், சிதறிய மூளைத்திசுக்கள், பிளந்த வயிற்றில் நிறைந்துள்ள ஈரல்கள், பெரும் குடல்கள் இவைகளோடு வரிசையாக ஒலிக்கும் ஒலிகள் நிறைந்த போர்க்களத்தில் திமித திமி திமி என்று ஒலிக்கும் மத்தளம், இடக்கை என்னும் வாத்தியம், சகசக ச என ஒலிக்கும் துரு துகு துகு துத்தென்ற ஒலியுடன் ஊதுகுழலும் உடுக்கை பறைகளும் இடி என மிக ஒத்து முழங்க டிமுட டிமுடி டி டி டிம் என மேள வகைகள் ஒலிகள் எழுப்ப ஒன்றோடு ஒன்று பகைத்த பேய்கள் கைப்பறைகளை கொண்ட ரண பைரவி என்னும் தேவதைகள் சுற்றி கூத்தாட எதிர்த்து வந்து அசுரர்களை பலியிட்டு அழித்த பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.